வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போறோம். நம்மளுடைய குலதெய்வத்தை வந்துட்டு நம்மளுடைய வீட்டுக்கு அழைச்சு அவங்கள வந்துட்டு நம்ம வீட்டுல உட்கார வைக்கணும். அதுக்கு இந்த ஒரு வழிபாடு ரொம்ப ரொம்ப கை கொடுக்குங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு வந்துட்டு எத்தனை தெய்வங்கள் பிடிச்சிருந்தாலுமே, நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலுமே நம்மளுடைய குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் வணங்கினா மட்டும்தான், அவங்க வழிவிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த காரியம் ஜெயம் பண்ணி கொடுப்பாங்கங்க. மற்ற கடவுள் வந்துட்டு நம்மளுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சாலுமே குலதெய்வத்துடைய அனுமதி கடவுளே வாங்கிட்டு தான் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணுவாங்க. அதனால குலதெய்வத்துடைய அனுகிரகம் நம்மளுக்கு கட்டாயம் வேணுங்க. அதனால எப்பேற்பட்ட நீங்க தெய்வத்தை வணங்கினாலுமே குலதெய்வம் குலதெய்வத்தை மறந்துட்டு நீங்க எத்தனை தெய்வங்களை ஓடி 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 கும்பிட்டாலுமே நம்மளுக்கு நல்லது நடக்காது. அந்த குலதெய்வத்தோட அனுகிரகமும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் நிச்சயமா வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. ஏன்னா நம்மளுடைய குலதெய்வம் மனது வைத்தால் மட்டும்தான் நம்ம நம்மளுடைய குடும்பம் குலம் தலைக்கும். அதனால வந்துட்டு குலதெய்வத்தை குளிர்ச்சி பண்றது, குளிர வைக்கிறது தான் நம்ம முதல் பண்ணக்கூடிய வேலைங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் நம்ம வீட்டுக்குள்ள உடல்நிலை சரியில்லை, சண்டை சச்சரவுகள் வருது, படிப்பு சரியில்லை, வீட்டுக்குள்ள ஒரே ஒரு இருளண்டன மாதிரியே இருக்கு அப்படின்னா நேரா ஒண்ணுமே பண்ணாதீங்க. நேரா குலதெய்வத்துக்கு போயிருங்க. ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் மட்டும் வாங்கிட்டு குலதெய்வத்துடைய காலில் வச்சு சாமி கும்பிட்டு அங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்துக்கோங்க. இப்ப அந்த மண்ணை எடுத்துட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அதை வச்சுதான் வந்துட்டு நம்ம இன்னைக்கு அந்த வழிபாட்டை பண்ண போறோங்க. குலதெய்வ கோயிலிருந்து எடுத்துட்டு வரக்கூடிய அந்த எலுமிச்சங்கனியை பார்த்தீங்கன்னா நீங்க பூஜை அறையில எப்பவுமே வச்சுக்கலாம். அல்லது வந்துட்டு அதை ஜூஸ் போட்டு எல்லாத்துக்குமே கொடுக்கலாங்க. சரி, இப்ப நம்ம குலதெய்வத்தை வந்துட்டு எப்படி நம்மளுடைய வீட்டுக்குள்ள வந்துட்டு உட்கார வைக்கிறது, கூட்டிட்டு வர்றது அப்படிங்கிற அந்த பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு சிவப்பு கலர்ல ஒரு துணி எடுத்துக்கோங்க. சின்ன ஒரு கை அகலத்துக்கு இருந்தாலே போதுங்க. அது அந்த துணியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க. ஒரு சிட்டிகை இருந்தாலுமே சரிங்க, இல்ல ஒரு ஸ்பூன் போடுறதுனாலும் சரி, கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க. அப்புறம் சந்தனம், குங்குமம், விபூதி, நுணுக்கின சாம்பிராணி தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போடுங்க. ஒவ்வொரு சிட்டிகை இருந்தாலே போதுங்க. கூடவே கரித்துண்டு, இந்த சார்கோல் சொல்றோம் இல்லையா, அந்த கரித்துண்டு வந்துட்டு சின்ன அளவில் இருந்தா போதுங்க. அதையும் வச்சு மறக்காம நம்ம குலதெய்வ கோவில்ல இருந்து எடுத்துட்டு வந்தக்கூடிய அந்த மண் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு கொஞ்சமா ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதுங்க. அந்த மண்ணையும் போட்டு நல்லா வந்துட்டு அதை மூட்டை மாதிரி ஒரு கட்டிக்கோங்க. கட்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த நிலைவாசல் பகுதியில வெளியில உள்பகுதியில உள்பகுதியில ஒரே ஒரு ஏதோ ரெண்டு சைட்ல ஏதோ ஒரு சைட்ல பாத்தீங்கன்னா, இல்ல நீங்க நடுப்பகுதியில இருந்தாலும் சரி, உள்பக்கமா ஒரு சின்ன ஆணி அடிச்சு அந்த மூட்டையை வந்துட்டு நீங்க கட்டி விட்டுருங்க, மாட்டி விட்டுருங்க, இல்லது கட்டி விட்டுருங்க. தினமுமே நம்ம வந்துட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிடும் போது கட்டாயம் வந்துட்டு தீப தூப ஆராதனைகள் வந்துட்டு அந்த மூட்டைக்கு நம்ம கட்டி இருக்கிற அந்த மூட்டைக்கு காட்டணுங்க. மேல வந்துட்டு சந்தனம் குங்குமம் அந்த மூட்டை மேல வச்சிருங்க. அப்ப தினமும் வந்துட்டு காட்டிட்டே வரும்போது நம்மளுடைய செல்வ நிலை உயரும். குலதெய்வம் வந்துட்டு நம்ம வீட்டுல வந்துட்டு உட்காருவாங்க.
அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு அதிகப்படியா கிடைக்குங்க. இந்த குலதெய்வத்துடைய வழிபாட்டை இப்படி இந்த மாதிரி பண்ணலாங்க. இதனால வந்துட்டு மங்கள நிகழ்வுகள் நடக்கும். வீட்டுல வந்துட்டு மகிழ்ச்சியும் நேர்மறை ஆற்றல்களும் அதிகரிச்சு தெய்வ சக்தியுடைய நடமாட்டம் வந்துட்டு நம்மளுடைய வீடு முழுக்க இருக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணி பாருங்க, நிச்சயமா இதுல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே வருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு அதிகப்படியா தேவைப்படுறது முதல்ல தண்ணி தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.